இந்த இடத்த எடுத்தா ராஜா தாங்க. ஒரு 6.5 ஏக்கர், ஏக்கருக்கு வெறும் 9 லட்ச ரூபா. ஏக்கருக்கு வெறும் 9 லட்ச ரூபாங்க. சூப்பராக கொண்டு வந்திருக்காங்க. நல்லா செம்மண்ணு, சரளு மேடு இப்படி இருக்கும். தொடச்சிட்டோன்னு வைங்களேன் இடத்த, இப்படி ஏத்தமாக இருக்கும். பக்கத்தில் பாருங்கள், ஒரு சைடு இடத்துக்கு நம்ம ஒரு சைடு ஃபுல்லாமே பென்சிங், ஃபுல்லாக பென்சிங் கிடைக்கும். பக்கத்து தோட்டம் ஃபுல்லாக தென்னை இப்போ தான் ரீசனாக வச்சுருக்காங்க. ஃபுல்லாக பென்சிங் கிடச்சிரும். அதே மாதிரி நம்ம இடத்துக்கு தார் ரோடு கொஞ்சம் கிடைக்கும். சைடுலையும் ஒரு 20 அடி வழிப்பாதை ஃபுல்லாக கிடைக்கும். 6.5 ஏக்கர், 6.5 ஏக்கர் low budget. Tirunelveli to Tenkasi பைபாஸில் நம்ம அப்படியே ஐன்சி இன்ஜினியரிங் காலேஜ் சீதபற்புரம் தாண்டி வந்தோம்னா வரக்கூடிய ஃபஸ்ட்டு ரைட்டு 4 கிலோமீட்ரு. பைபாஸ்லேருந்து வெறும் 4 கிலோமீட்டர் தான். ரோட்டில் வந்தீங்கன்னா ஊரை ஒட்டி கிடக்கு இடம். நல்ல செம்மண் சரளு எடுத்து விரித்து தொடச்சோம்னு வைங்களேன், வேறு லெவலில் இருக்கும். சுற்றி தோட்டம் தான் இருக்குது. எல்லாத்தையும் வீடியோவில் காட்டுதான் பாருங்கள். ஏக்கருக்கு வெறும் 9 லட்ச ரூபா. எடுத்தா ராஜா தான், எடுத்தா ராஜா தான். இன்னும் குறைச்சி பேசுவோம், இன்னும் குறைச்சி பேசுவோம். எனக்கு ஃபோன் பண்ணுங்க, நான் ஃபுல் டீட்டெயில் சொல்கிறேன். நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம். ஓகேவா? பை.